அரசியல் நாகரிகம் எதுவரை? தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் நடிகைகளின் இடுப்பை கிள்ளி அரசியல் செய்கிறார் என்று அண்ணாமலை விமர்சனம் செய்தார். இதற்கு பதில் அளிக்கும் தவெக வினர், கலா மாஸ்டருக்கு அண்ணாமலை நடனம் ஆடியோ வீடியோவை வெளியிட்டு கேலி செய்கின்றனர். மேலும் சிலர் உங்கள் கட்சியிலும் குஷ்பு மாதிரியான நடிகைகள் இருக்கிறார்கள் தானே, நீங்கள் இப்படி பேசலாமா என்று கேள்வி எழுப்பினர். அரசியலில் இது நாகரீகம் இல்லை என்றும் அவர் கூறி. திமுக வெற்றி செல்லும் ஹைகோர்ட் தீர்ப்பு. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுகவின் அன்னியூர் சிவா வெற்றி பெற்றது செல்லும் என ஐகோர்ட் தீர்ப்பளித்துள்ளது. இடைத்தேர்தலில் திமுக சார்பில் போட்டியிட்ட சிவா அறுபத்தேழு ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்தேழு வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். ஆனால் அவரின் வெற்றி செல்லாது என அறிவிக்க கோரி ராஜமாணிக்கம் என்பவர் ஐகோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தார். இதை விமர்சித்த நீதிபதி இளந்திரையன், திமுகவின் வெற்றி செல்வம். அண்ணாமலைக்கு தமிழக வெற்றி கழகம் பதிலடி. லண்டன் ஸ்கூல் மாணவர் அண்ணாமலை அரசியலை சரியாக படிக்காமல் பாதியில் வந்துவிட்டு பிஜேபி டிஎம்கே கள்ள கூட்டணி வெளிவர துவங்கியதும் விழி பிதுங்கி வாய்க்கு வந்ததை எல்லாம் பேசுவதாக தமிழக வெற்றி கழகம் பதிலடி கொடுத்துள்ளது. மாநில தலைவராக இல்லாவிட்டால் உங்களை மக்கள் கடுகளவு மதிக்க மாட்டார்கள், கண்டு கொள்ளவும் மாட்டார்கள். எத்தனை காலம் இதுபோல் பேசியும் சாட்டையால் அடித்தும் ஏமாற்றுவீர்கள் எனவும் கேள்வி எழுப்பி. விஜய் என்ன அரசியல் செய்கிறார்? சுத்தமா புரியல. வெள்ளத்தால் தமிழகத்தில் பாதிப்பு ஏற்பட்டபோது சிலரை மட்டும் விஜய் சென்னை வரவழைத்து உதவி செய்தார். அண்ணா பல்கலை மாணவி விவகாரத்தில் ஆளுநரை சந்தித்து மனு அளித்தார். மும்மொழி கொள்கை உள்ளிட்ட விவகாரங்களில் மீண்டும் அறிக்கை வெளியிட்டார். நேரடியாக களத்தில் இறங்கவோ ஆர்ப்பாட்டமோ செய்யவில்லை. இதை கண்ட தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்கள் விஜய் என்ன அரசியல் செய்கிறார், சுத்தமா புரிய.